Kannagi நகர்னா முன்னாடி உங்களுக்கு என்ன வேணாலும் ஞாபகம் வந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கார்த்திகா தான் ஞாபகம் வரும் எல்லாருக்கும்.
இந்தியாவுக்காக ஏஷியன் கேம்ஸ் போய் கோல்டு மெடல் வாங்கி கொடுத்த கார்த்திகா அவங்களுடைய வீட்டை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே சின்ன ஒரு அறை, அதில் தான் அவங்க 4 பேருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுடைய கப்ஸ் அண்ட் மெடல்ஸை வைக்கிறதுக்கு கூட இங்கே போதுமான இடம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு வறுமை நிலையில தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம கண்ணகி நகர்ல எல்லா பசங்களும் செம்மையா படிக்கும். ஆனா 12வதுக்கு மேல படிக்க முடியாது, வேலைக்கு போகணுன்ற ஒரு கட்டாயம் வந்துடுது. அதனால 12வதுக்கு என்ன வேலை கிடைக்குமோ அதுக்கு போறாங்க. இதுலயும் நம்ம கண்ணகி நகர் பேர் இருந்தா ஊர் சொன்னா வேலை தர மாட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இது வந்து ஒரு பெண் குழந்தைக்கு வந்து கல்விதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க எல்லாருமே. இருந்தாலும் கல்வி மட்டும் ஒரு பகுதியா வச்சுக்காம நம்மளோட இன்னொரு பகுதி வந்து விளையாட்டாகவும் எடுத்துக்கணும் கண்டிப்பா. அப்பதான் வந்து ஒரு பெண்ணுக்கு மத்தவங்களை வந்து எதிர்க்க ஃபேஸ் பண்ற தைரியம் கொடுக்கும்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்தியாக்காக விளையாடணுன்றது என்னோட பெரிய கனவு, அதை அடைஞ்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் அந்த கிட்டு கொடுக்கும் போதே எங்க கோச் கிட்ட ஜெயிச்சிட்டோம் கோச் அப்படின்னு சொல்லதான் தோணுச்சு. இந்தியான்னு எழுதிருக்கோம், என்னோட நம்பர் 6, கீழே கார்த்திகான்னு எழுதிருக்கோம். இந்தியாக்காக விளையாடுவோம், அதான் என்னோட பெரிய பெரிய கனவே. நான் ரொம்ப சின்ன பொண்ணு, எதுவுமே ஃபேஸ் பண்ணல. எல்லாமே எங்க கோச், எங்க பேரண்ட்ஸ், எங்க கூட இருக்க சப்போர்ட்டர்ஸ் அண்ணனுங்க, அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்ணகி நகர்னு எங்க பேரை சொல்லி எங்க டீமை விளையாடுறதுனால நம்ம மக்கள் எல்லாருமே நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. கண்ணகி நகர் ஃபர்ஸ்ட் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பிராண்ட் ஆக்கணும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கண்ணகி நகருக்கு தான் வந்திருக்கோம். கண்ணகி நகர்னா முன்னாடி உங்களுக்கு என்ன வேணாலும் ஞாபகம் வந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கார்த்திகா தான் ஞாபகம் வரும் எல்லாருக்கும். ஒரு பெண்ணாக இருந்து, குறிப்பாக கண்ணகி நகர்லேருந்து வந்த ஒரு பெண் இந்த அளவுக்கு ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்கன்றது நம்ம எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அவங்க வாழ்வியல் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரியான கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க, அவங்களுக்கு இது எந்த மாதிரியான சூழலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சு போவாங்க. வணக்கம் கார்த்திகா.
வணக்கம்.
ஏசியன் கேம்ஸில் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கீங்க. இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் கண்ணகி நகர்லேருந்து இந்த இந்தியாக்காக விளையாடணுன்றது என்னோட பெரிய கனவு, அதை நான் இப்போ அடைஞ்சிருக்கேன். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தொடர்ச்சியாக இந்த கண்ணகி நகர்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கண்ணகி நகர் உங்களுக்கு எந்த அளவுக்கு வழி ஏற்படுத்தியிருக்கு, என்னென்ன சூழல்கள்லாம் இந்த கண்ணகி நகர்னு உங்களை கை காட்டியிருக்கு?
நான் எதுவுமே ஃபேஸ் பண்ணல. நான் ரொம்ப சின்ன பொண்ணு, நான் எதுவுமே ஃபேஸ் பண்ணல. எல்லாமே எங்கள் கோச், எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் அம்மா அப்பா, எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் அண்ணனுங்க, எங்கள் கூட இருக்க சப்போர்ட்டர்ஸ் அண்ணனுங்க, அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்கள் கண்ணகி நகர் மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால தான் இதில் பண்ணணும்னு நினச்சேன்.
ஓகே, இந்த கண்ணகி நகர்னு சொல்றதுனால உங்களுக்கு வெளியில என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு ஆரம்ப கட்டத்துல? உங்க கேம்ஸ் எந்த அளவுக்கு இதனால பாதிக்கப்பட்டிருக்கு கண்ணகி நகர்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்றதுனால?
கேம்ஸ்க்கு எந்த பிரச்சனை வரல. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் எல்லாருமே மதிக்கிறாங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நிறைய மேட்சஸ் விளையாடுவோம். அதனால அதிகமாக யாரும் எங்களை கண்ணகி நகர் டிமோட்டிவேட் பண்ணல. நாங்களுமே கண்ணகி நகர்னு எங்கள் பேரை சொல்லி எங்கள் டீமை விளையாடுறதுனால எங்கள் மக்கள், நம்ம மக்கள் எல்லாருமே நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ மேட்ச்சுக்கு கூப்பிட்றதுனால இருந்தால் கூட ஒரு டீம், இப்போ 2 டீம் கூப்பிடுவாங்களே, இப்போ கண்ணகி நகர் விர்சஸ் வேற ஒரு டீம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதனாலே கண்ணகி நகர் ஃபர்ஸ்ட் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பிராண்ட் ஆக்கணும், அப்படியே அடுத்தடுத்து பிராண்ட் பண்ணணும்.
உங்க கபடியோட ஆரம்ப காலகட்டங்கள் எப்படி இருந்திருக்கு? என்னவா நீங்க அப்படி விளையாண்ட, எப்படி இதை ஒரு கபடி தான் நம்மளுக்கு ஸ்போர்ட்டு, நம்மளுக்கு ஒரு பிடிச்ச ஸ்போர்ட் கபடி தான், இல்லை இதுக்குள்ள போகணுன்ற ஆசை வந்து எப்போ வந்தது?
அக்காங்கெல்லாம் மெடல் ஜெயிச்சுட்டு வருவாங்க. அதை பார்த்து தான் ஆசை வந்து இந்த மாதிரி போய் சேரணும்னு நினச்சேன். கபடினா என்னன்னு எனக்கு தெரியாது. அதுலேயும் இந்தியாவுக்காக விளையாடுவாங்க அப்படிலாம் எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் தான் போனேன். ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக கோச் வந்து சொல்லுவாங்க, பாசிட்டிவிட்டி, யூனிவர்ஸ், இந்தியா விளையாடணும்னு நம்பணும், நடக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அப்படியே நான் இப்போ இந்த ஒரு இடத்த அடைஞ்சிட்டேன்.
ஓகே, இது கபடின்னும் போது அதுவும் ஒரு பெண்ணா நீங்க வந்து இந்த அளவுக்கு சாதிச்சிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு வெளியில பார்க்கப்பட்டது, இல்லை வெளியில பேசுறவங்க என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, அப்படி எந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் சந்திச்சிருக்கீங்க?
எனக்கு எந்த விமர்சனமும் இல்லை. எங்கள் கோச் தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாங்க, எங்கள் பேரண்ட்ஸ் தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாங்க. நான் ரொம்பவே கூலாக என்னோட கேமில் தான் ஃபோக்கஸ் பண்ணேன்.
கபடின்னும் போதே வந்து ரொம்ப ரக்கடான ஒரு ஸ்போர்ட், ரொம்ப அடிபடும், நிறைய காயங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
எனக்கும் அடிபட்டிருக்கு. ஆனால் சும்மா ரிஸ்டில் அடிபடுறது, ஆங்கிள் மடக்கிறது, அந்த மாதிரிலாம் வரும்போது அம்மா கோச்லாம் நிறைய மெடிக்கல் இதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அம்மா நல்லா பார்த்துப்பாங்க. வீட்டில் ஐஸ்லாம் அப்ளை பண்ணுவாங்க, தைலம்லாம் தேய்ச்சி விடுவாங்க. கோச் வந்து ரெஸ்ட் விட்டுருவாரு, ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டாங்க. மேட்ச்லாம் வந்து எல்லா மற்ற பசங்க மாதிரி தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு 3 மேட்ச் அப்படிலாம் ஆடவே மாட்டோம். மாதத்துக்கு ஒரு மேட்ச், அதுவும் செலக்டடான மேட்ச்சு அது மட்டும் தான் விளையாடுவோம். ஏ கிரேட் மேட்ச் அது மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இங்கேருந்து போய் தமிழ்நாடு டீமுக்காக ஆடுறீங்க, அங்கே உங்களுக்கு அந்த களம் எப்படி இருந்தது? ஏன்னா மேட்டில் ஆடி இருக்க மாட்டீங்க, மேட்டில் பழக்கப்பட்டிருக்க மாட்டீங்க, கிரவுண்ட்லேயே ஆடி இருப்பீங்க. ஸோ அது எப்படி இருந்தது? அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
இந்தியாக்காக விளையாடும் போதா? இந்தியாக்காக விளையாடும் போது அதான் என்னோட பெரிய பெரிய கனவே. எங்கள் கோச் வந்து ரொம்ப சொல்லிகிட்டே இருப்பாங்க, இந்தியா விளையாடணும், இந்தியா விளையாடணுன்ட்டு. அது நினைவேறும்னு நான் நினைக்கவே இல்லை. அங்கே ஃபஸ்ட்டு அந்த கிட்டு கொடுக்கும் போதே எங்கள் கோச் கிட்ட ஜெயிச்சிட்டோம் கோச் அப்படின்னு சொல்ல தான் தோணுச்சு. அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது, எங்கள் டீம் பசங்க எல்லாருக்கும் காமிக்கிறது. அதில் இந்தியா பின்னாடி எழுதியிருக்கோம், இந்தியான்னு எழுதியிருக்கோம், என்னோட நம்பர் 6, கீழே கார்த்திகான்னு எழுதியிருக்கோம். அதை பார்க்கணும், அது மாதிரி இருக்கணும்னு நிறைய ஆசை. அந்த மாதிரி எடிட்லாம் பண்ணி வச்சுப்போம் நாங்களே ஃபோனில்.
உங்களுக்கு இந்த கபடி நீங்கள் விளையாடும் போது என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க?
அங்கே நார்த் பிளேயர்ஸ் கூட கொஞ்சம் செட் ஆகாமல் இருந்தது. ஏன்னா அவங்க லாங்குவேஜ் வேறு, என்னோட லாங்குவேஜ் வேறு. நம்ம தமிழ் அங்கே போனதுலேயே நான் தான் தமிழ் பொண்ணு. அங்கே ஃபுல்லாக நார்த் பிளேயர்ஸ் மேலே தான் ரொம்ப நம்பிக்கை இருக்கும். நான் வந்து நல்லா ஸ்கில்ஃபுல்லாக ஸ்டைலாக ஆடுவேன். ஆனால் ஒரு பெரிய நம்பிக்கை நம்ம மேலே வந்தது காரணம் நம்ம மக்களோட சப்போர்ட் தான் அதிகமாக.
இன்னமும் இந்த மாதிரி அங்கே நார்த் இந்தியன் பிளேயர்ஸ் அதிகமாக இருக்க ஒரு இடத்துல நீங்கள் எப்படி அது அவங்க கூட கோப்பப் பண்ணி விளையாட கற்றுக்கிட்டீங்க? அந்த லாங்குவேஜ் பேரியர் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக இருந்ததா?
அது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. நான் நல்லா கேப்டன்சி பண்ணுவேன், ஆனாலும் என்னை வைஸ் கேப்டனாக போட்டிருந்தாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, ஃபஸ்ட்டு இந்தியா விளையாட போகிறேன்ட்டு. ஆனால் எனக்கு கேப்டனுக்கான கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம தமிழ்நாடுக்காகவே நான் 5 வாட்டி கேப்டன்சி பண்ணியிருக்கேன் என்னோட கேட்டகிரியில். சீனியர் கேட்டகிரியில் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மராக நான் இருந்தேன். ஆனால் அந்த லாங்குவேஜ்னால என்னால் நல்லா, இது வந்து ஒரு டீம் கேம்ன்றதால நல்லா என்னால் பேச முடியல. அவங்களுக்கு புரிய வைக்கிற அளவு நம்ம தமிழில் பேசினாலே அந்த ப்ரெஷர் டைமில் பிளேயர்ஸ்க்கு புரிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இப்போ லாங்குவேஜ் தெரியாதனால ரொம்பவே கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்.
அங்கே இருந்ததுலேயே டீமில் நீங்கள் மட்டும்தான் தமிழ் பிளேயரா, இல்லை உங்கள் கூட இன்னும் வேறு யாராவது இருந்திருக்காங்களா?
அங்கே இருந்ததுலேயே சவுத்துலேயே நான் தான் சவுத்துன்னே சொல்லலாம். அவங்க ஃபுல் நார்த்தில்.
டோட்டல் சவுத்துலேயே நீங்கள் ஒரு ஆள் தான்.
ஆமாம், நம்ம சவுத்தில் நிறைய லாங்குவேஜ் இருக்குது, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், தமிழ். ஆனால் நார்த்தில் வந்து ஃபுல்லாக ஹிந்தி தான். அது ஆந்திரா, அந்த உத்தரகாண்ட், ஹரியானா எல்லா இடத்துலையும் அது வந்து ஹிந்தி தான்.
மகாராஷ்டிரா.
இங்கே சவுத்துலேருந்தே நம்ம ஒருத்தர் தான் போயிருந்தோம்.
ஸோ சவுத்துலேருந்து ஒரு ஆளாக போயிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் அங்கே வைஸ் கேப்டன் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த விஷயத்த நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த இந்தியன் டீமுக்காக விளையாடும் போது உங்களுக்கு வேற எந்த டீம் ரொம்ப டஃப்பாக தெரிஞ்சாங்க?
நம்ம இந்தியா டீம் தான் ரொம்ப டஃப்பான டீமு. அங்கே அதர் கண்ட்ரீஸ்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. எல்லா டீமும் நம்ம ஒன் சைடாக போட்டோம். ஏன்னா நம்ம டீம் தான் அதுக்கெல்லாம் காரணம். டீம் எல்லாருமே கோஆர்டினேஷனாக இருந்தாங்க, நல்லா புரிதலோட எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து கோச்சும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
நீங்கள் வந்து கண்ணகி நகர்ன்ற ஒரு இது வந்து ரொம்ப பிரேக் பண்ணி இப்போ இங்கே எல்லாருக்கும் ஒரு ப்ரைட் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த கண்ணகி நகரை முன்னாடி இங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க?
நம்ம மக்கள் ஃபேஸ் பண்ணாத ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிதான் சொல்லணும். ஏன்னா எங்கள் அக்காங்க அண்ணனுங்களாம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காம. அதுவும் கவர்மெண்ட் ஜாப்ல போகணும், நிறைய கஷ்டம் இருக்கு நம்ம அக்காங்களுக்கு. நம்ம எந்த கஷ்டமும் பட்டதில்லை. அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் பார்த்து நம்ம கோச் தான் ரொம்ப பெரிய முயற்சி எடுத்தாங்க. நம்ம கோச் மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க நிறைய இளைஞர்கள் அண்ணனுங்க அக்காங்கெல்லாம் நிறைய ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு போதிய வசதிகள் இல்லாமல் நிறைய அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன்னாலையும் அவங்களால அதை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு.
ஸோ இப்போ இந்த உங்கள் பேர்னால இந்த கண்ணகி நகர் மக்களுக்கே ஒரு வேற ஒரு ஃபேஸ் பார்க்கப்படுது, வேற ஒரு விதமாக பார்க்கப்படுறாங்க இல்லையா இந்த மக்கள் எல்லாரும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப எப்படி இருக்கு?
இங்கே கார்த்திகான்லாம் யாரும் சொல்ல வேணாம், நம்ம கண்ணகி நகருக்காக தான் நம்ம இதை பண்ணதே. இது எல்லாமே எல்லா கிரெடிட்ஸும் எங்கள் கோச் ராஜு சாருக்கு தான் போகணும். ஏன்னா அவர் ஒரு ஆள் மாத்துனதுன்னா நம்ம கண்ணகி நகரே மாறி இருக்குது. கண்ணகி நகர் கார்த்திகால ராஜு சாரோட கோட்டை இது உண்மையிலே. அப்படி சொல்ல போனால் இங்கே ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் எஜுகேஷன்லேயும் பல பேர் சாதிச்சிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக எங்கள் டீம்லேயே எங்கள் கோச் வந்து அரமைஎஸ் அகாடமியில் 3 பேர் சேர்த்துருக்காரு. ஜெயஸ்ரீ அக்கா, ஷாலினி பிரியாக்கா, சிவசக்தி பிரியாக்கா. அவங்க 3 பேருமே செம்ம டேலண்டாக படிக்கிறாள். அவங்க மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணகி நகரில் எல்லா பசங்களும் செம்மையாக படிக்கும். ஆனால் 12வதுக்கு மேலே படிக்க முடியாது, வேலைக்கு போகணுன்ற ஒரு கட்டாயம் வந்துடுது. அதனால் 12வதுக்கு என்ன வேலை கிடைக்குமோ அதுக்கு போகிறாங்க. இதுலேயும் நம்ம கண்ணகி நகர் பேர் இருந்தால் ஊர் சொன்னால் வேலை தர மாட்டுறாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிச்சயமாக நம்ம கண்ணகி நகரில் இன்னும் அந்த கவர்மெண்ட்டோட உதவியால் நம்ம இன்னும் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும் கட்டி தராமல் எஜுகேஷனுக்கும் ஒரு பெரிய ஹால், டியூஷன் சென்டர் மாதிரி கட்டி கொடுத்து அதெல்லாமே ரன் பண்ணால் கண்ணகி நகர் ரொம்ப பயங்கரமாக, அதாவது டேலண்ட் நிறைந்த ஊராயிரும் கண்ணகி நகர். இந்த மாதிரி எஜுகேஷனுக்காக லைப்ரரி அந்த மாதிரியான வசதிகள்லாம் பண்ணி கொடுத்தா கண்ணகி நகரில் நிறைய திறமையான ஆட்கள் உருவாகுவாங்க.
வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
கார்த்திகா வந்து இப்போ ஏசியன் கேம்ஸ்ல போய் கோல்டு மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அவங்க வந்து இந்த அளவுக்கு போயிருக்கிறது, அதுவும் இந்த மாதிரி கண்ணகி நகர்ன்ற ஏரியாலேருந்து போயிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது எங்கள் பொண்ணு போயிருக்காங்கன்னு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு சார்.
ஓகேம்மா, ஒரு பொண்ணா அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் அவங்கள கபடி அனுப்பும் போது என்னென்னலாம் சொன்னாங்க? ஸோ ஏன்னா நார்மலாக ஒரு பையன் விளையாட போனாலே கபடி விளையாட வேண்டாம், அடிபட்டுரும் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் பொண்ணை எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்க?
முன்னெல்லாம் வந்து அவங்கள ஒரு பொம்பளை புள்ள கபடிக்கு அனுப்புகிற, இது மாதிரி கை காலில் அடிபட்டுடும், அப்புறம் அவங்க பின்னாடி ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. அதான் சொன்னேன், நம்ம பார்த்த வழியெல்லாம் விட அவங்க பார்க்கறதுல ஒன்றும், அதாவது நம்மளே நிறைய வழி பார்த்துருக்கோம். நம்ம பார்த்ததை நம்ம குழந்தைங்க பார்க்கக்கூடாது, நம்மளை விட அவங்க ஒரு படி அதிகமாக போய் யார் தயவுலையும் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்கள வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் வேண்டாம் அப்படின்னுட்டுன்னு. ஆனாலும் எல்லாரும் சொல்கிறதுக்கு நாங்கள் சரின்னு கேட்டுட்டு நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்களுக்கு எது வந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு எல்லார் பேச்சும் மீறி நாங்கள் அனுப்பிவிட்டோம் சார் அவங்கள.
இந்த வறுமை நிலை, அதாவது ரொம்ப வசதியெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த நிலைமையிலையும் நீங்கள் வந்து பொண்ணு ஸ்போர்ட்ஸ் தான் முக்கியம், எஜுகேஷன் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸும் முக்கியம்னு நினச்சிருக்கீங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து ஒரு பெண் குழந்தைக்கு வந்து கல்வி தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனால் கல்வி ரொம்ப முக்கியம்தான். இருந்தாலும் கல்வி மட்டும் ஒரு பகுதியாக வச்சிக்காம நம்மளோட இன்னொரு பகுதி வந்து விளையாட்டாகவும் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. அப்போதான் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த புத்தி கூர்மை எவ்வளோ இருக்கோ அதுக்கான திறனையும் வந்து உடம்பு எல்லாமே நம்மளுக்கு அது கொடுக்கும். மற்றவங்கள வந்து எதிர்க்க ஃபேஸ் பண்ணுற தைரியம் எல்லாமே வந்து இந்த விளையாட்டுலேயும் ஒரு கொடுக்கும்.
அதாவது மன வலிமை மட்டும் இல்லை, உடல் வலிமையும் வேணும் பெண்களுக்கு அப்படின்றத சொல்றீங்க.
உடல் எல்லாமே இருக்கும்.
இந்த கபடியில என்ன மாதிரியான காயங்கள் ஏற்பட்டு அவங்க வந்திருக்காங்க? அப்பெல்லாம் நீங்க என்ன மாதிரி சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? இது இல்லை ரொம்ப அடிப்படுது அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டிருக்கீங்களா?
இருக்கு சார், நிறைய வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் அதை வந்து வெளியே காமிச்சதில்ல. சரி, நம்ம சோர்ந்து போய் நம்ம பயந்து பதறினாக்கா அவங்களுக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு பயம் வந்துருமோ, அந்த இடத்துல அவங்க தளர்ந்துருவாங்களோன்ற ஒரு மன கஷ்டம் இருக்கும். ஆனாலும் அதை வந்து நான் காட்டிக்க மாட்டேன் அவங்க கிட்ட. ஒன்றும் இல்லம்மான்ட்டுன்னு சும்மா எறும்பு கடிச்ச மாதிரி தட்டி விட்டு போன மாதிரி அவங்க எதிர்க்க நான் போயிடுவேன். ஆனாலும் எனக்கும் மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கும், குழந்தைக்கு இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரின்ட்டுன்னு. ஆனாலும் எதா இருந்தாலும் கடவுள் பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்துருவேன் சார்.
நீங்க வந்து இந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் அமைச்சு இந்த அளவுக்கு இது பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த இந்த இடம், இந்த இது கட்டமைப்பு உங்களுக்கு எப்படி அதுக்கு அனுமதிச்சுது? இல்லை இங்கிருந்து நிறைய விஷயம் பண்ண முடியாமல் இருந்திருக்கா? இல்லை வீடு ரொம்ப சின்னதாக இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது இதனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கா?
இருக்கு சார், நிறைய இருக்கு. இடம் பிரச்சனை எல்லாமே இருக்கு எங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் அது எல்லாமே வந்து எல்லாமே அனுசரிச்சுக்கிட்டு எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் சார். எல்லாமே
இந்த வீடு வந்து உங்களுக்கு போதுமானதா இருக்கா? இல்லை வந்து இது எப்படி இருக்கு உங்களுக்கு இங்க எல்லாம் ஓகேவா?
கொஞ்சம் சிரமமாக தான் சார் இருக்குது எங்களுக்கு வந்து எல்லாமே பார்த்துக்கிறதுக்கு எல்லா பிரச்சனையும் தான் இருக்குது. அவங்க வந்து இந்தியன் விளையாட போகணுன்றது அவங்களோட கனவே. அவங்களுக்கு அது போயிருக்கேன், இந்த மாதிரி செலக்ட் ஆகிறன்ற தேதி தான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படின்னு அந்த தேதி சொல்லும் பொழுதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ அவங்க வின் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்றது வந்து இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஓகே, ஆரம்பத்துலேருந்தே அவங்க கோச் தான் எனக்கு ரொம்ப பண்ணியிருக்காங்க, என் பேரண்ட்ஸ் அந்த கோச் தான் வந்து என்னை ரொம்ப கஷ்டம் தெரியாமல் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கோச் அவர் எந்த அளவுக்கு அவங்களுக்கு உத்வேகம் அளிச்சிருக்காரு, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார். அவங்க வந்து வீட்டில் நாங்கள் ஒரு பகுதி தான் அவங்களுக்கு, மீதி நேரம் ஃபுல்லாக முழு பகுதி ஃபுல்லாக அவங்க தான் அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி, நாங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் ஒரு கஷ்டம் தெரியாதா இருந்தாலும் நாங்கள் மறைச்சி அவங்கள பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி வெளியிலேருந்து வர பிரச்சனைங்க எதுவாக இருந்தாலும் சரி அவங்க வந்து ரொம்ப பாதுகாத்து அந்த குழந்தைங்க கார்த்திகா மட்டும் இல்லை, அவங்க குரூப்ல இருக்க எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து அந்த ப்ரெஷர் கொடுக்காத ஒரு விளையாட்டு என்னவோ அதுக்கான அந்த இது மட்டும்தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ரொம்ப பக்குவமா சொல்லி கொடுத்து வச்சிட்டு இருக்காங்க சார்.
நீங்க என்ன மாதிரியான வேலை செய்கிறீங்க மற்றும் உங்க வீட்டினர் என்ன மாதிரியான வேலை செய்கிறாங்க?
நான் வந்து முன்னாடி துப்புரவு பணியாளராக இருந்தேன். அதுக்கப்புறம் அதில் ஒரு 4 வருஷம் வேலை பார்த்தேன். அதுக்கு மறுபடியும் நின்றுட்டு கொஞ்சம் குழந்தைங்களுக்கு அந்த சாப்பாடு அந்த மாதிரி பொருளெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக அந்த வேலையை விட்டுட்டு ஒரு சொந்தமாக ஒரு ஆட்டோ எடுத்து நான் ஓட்டிக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டு ஆட்டோவில் ஓட்டுவோம் சார்.
நீங்க ஆட்டோலாம் ஓட்டுவீங்க? ஓகே. எப்போ இப்போ வரைக்கும் ஆட்டோ ஓட்டுறீங்களா?
ஆமாங்க சார், இப்போ வரைக்கும் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு டிரைவர், ஆட்டோ டிரைவர்.
ஆமாங்க சார்.
ஓகே, சூப்பரா.
ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க, வெளியில போய் யாருக்கிட்டயாவது நீங்க வந்து இந்த மாதிரி என் பொண்ணு வந்து இந்த மாதிரி கபடி விளையாடுறா, அவ வந்து இந்த மாதிரி ஒரு சாதிக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லும்போது வெளியில இருக்கவங்களோட பார்வை என்னவா இருக்கு?
இது வரைக்கும் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது, நான் அந்த அளவுக்கு பேசுனதில்ல. இப்போ வந்து இவங்க விளையாண்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. என்னை சாதாரணமா பார்த்தவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் பாக்குறாங்க.
இன்னைக்கு
அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு இவங்களா என்னப்பா அப்படின்னுவாங்க. அவங்க வந்து இப்போ இவங்களா இவங்களோட பொண்ணா அப்படின்றதுனால எனக்கு ரொம்ப பெருமையாவும் கௌரவமா இருக்கு சார்.
கண்ணகி நகர் இந்த இந்த பிரச்சனை வந்து எல்லார் மத்தியிலையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. கண்ணகி நகர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்து இந்த அளவுக்கு ஒரு சாதனை பண்ணியிருக்கு. ஸோ இன்னும் இந்த மாதிரி எத்தனை இளைஞர்கள் இங்க இருக்காங்க, இதை எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
நிறைய பேர் இருக்காங்க சார். நீங்களே வரும்பொழுது பார்த்துருப்பீங்க, நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கு. இப்போ இன்னைக்கு பிறந்த குழந்தைங்க கூட இருக்கு இந்த கண்ணகி நகர்ல. அவங்க எல்லாருமே ஒரு ஒரு கனவோட தான் இருப்பாங்க. ஆனா அதை வந்து வெளிக்கொண்டு வரதான் ஆளுங்க கிடையாது. அந்த மாதிரி இவங்க ராஜி சார் மாதிரி நிறைய ஆள் இருக்காங்க. ஆனா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அது இவங்க மூலியமா ஒரு வழி கிடைச்சிருக்குன்னும் பொழுது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதாவது ஒரு பெற்றோரா பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த முக்கியத்துவத்தை சொல்லி கொடுக்கணும், இல்லை எப்படிப்பட்ட கட்டமைப்புல வளர்க்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது இருக்கணும்ன்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா? பெண் குழந்தைகள்லாம் இந்த மாதிரி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு. ஸோ அதெல்லாம் எப்படி தகர்த்தெறியணுன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க?
முதல்ல வந்து பெண் குழந்தைங்களுக்கு இந்த கட்டையில இடுறதே வந்து தடுக்கணும் சார். முதல்ல இந்த கட்டையில இடுறதுனாலதான் வந்து பெண் குழந்தைங்க வந்து இன்னும் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. அதை முதல்ல நம்ம தடுத்துட்டோம்னா குழந்தைங்க வந்து நம்ம நினைக்கிறத விட பெரிய ஆளா வருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்தி இருக்கு. நம்ம தான் வந்து அவங்கள பெண் குழந்தைங்க பயந்து பயந்து அவங்கள உள்ள தடுத்து வச்சிடறோம். நம்மள தடுத்துக்கிறோம் வெளியே வராத அளவுக்கு. முதல்ல அதை வந்து தடுத்து வெளியே வர முயற்சி பண்ணணும் எல்லாருமே.
பேரண்ட்ஸ் இதை மற்ற பேரண்ட்ஸும் இதை எப்படி கையாளணும்னு நினைக்கிறீங்க?
பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப தைரியமா இருக்கணுங்க சார். அவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னுட்டுலாம் வந்து யாரும் முதல்ல எடுத்துக்க கூடாது. நம்ம எப்படி நம்ம நம்புறோமோ அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களை நம்பணும் ஃபர்ஸ்ட். நான் இப்போ போனா இங்க வெளியே இந்த இடம் நான் வேலை முடிச்சுட்டு வருவேன் அப்படின்ற அளவுக்கு அவங்க தைரியமா வெளியே போறாங்களா, அந்த மாதிரி என் குழந்தை போச்சுன்னா அவங்க திரும்பி நல்லபடியா வருவாங்க, நல்ல பேர் எடுப்பாங்கன்ட்டு நம்பி வெளியே அனுப்புனாங்கன்னா அந்த நம்பிக்கைக்கு உண்டான பலன் உண்டுங்க சார்.
கண்டிப்பாம்மா, இந்த மாதிரி இன்னும் நிறைய பெற்றோர்கள் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்கு நீங்க முன்னுதாரணமா இருக்கீங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் பண்ணுவாங்கன்னு நம்புறோம்.
கண்டிப்பா சார், வரணும்.
நன்றி.